மக்களே வேற லெவல்ல இருக்கு, சான்ஸே இல்லை, சூப்பரா இருக்கு. ஃபேன்ஸ் எல்லாமே ரொம்பவுமே எக்ஸைட்மெண்ட்டோட கோட் படத்தை பார்க்கறதுக்கு தயாரா இருக்கிறாங்க. கூடவே நானும் வேற லெவலில் எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கு, எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். பார்ப்போம். ப்ரோ, ஆக்சுவலாக தளபதி வந்து அரசியலுக்கு வராருல, இது இன்னும் ஒரு படம் தான் தளபதிக்கு இருக்கு. நீங்க என்ன ஃபீல்?
எல்லா படத்தையும் ரிவைண்ட் பண்ணி பார்ப்போம், கில்லி மாதிரி.
ரீ ரிலீஸ் பண்ணணும், அவ்வளோதான், அது போதும்.
அடுத்து துப்பாக்கி பண்ணியாச்சு, இன்னும் திருமலை பண்ணுவோம்.
ஆ ஆ ஓ, ரீ ரிலீஸே நம்மளுக்கு போதும்.
வருஷம் வருஷம் ஒரு படம் ரிலீஸ் பண்ணி பார்ப்போம். ரிலீஸ் போதும். கில்லி படம் பார்க்கலையே அப்புறம் எல்லாரும் சேர்ந்து அது பண்ண அந்த மாதிரி அதான் பண்ணோம், அதே மாதிரி பண்ணிட்டு போக போகிறோம்.
Sure bro, super bro.
அரசியலுக்கு வரணும், அதே சமயம் படமும் தொடர்ந்து நடிக்கணும். எங்களை மாதிரி ஆடியன்ஸ்க்கு நடிக்கணும்.
ஆ சினிமா விட்டு போகக்கூடாது.
அவர் சினிமா விட்டு போகக்கூடாது. வருஷத்துக்கு ஒரு படமாக கம்பல்சரி நடிக்கணும்.
ஆ
நான் டைகர் ஃபேன்ஸ், விஜய் ஃபேன், டைகர் ஃபேன்ஸுங்க. கம்பல்சரி தளபதி வந்து அரசியலுக்கு வந்தாலும் வருஷத்துக்கு ஒரு படம் கொடுத்தோம் கம்பல்சரி.
thank you.
பயங்கரமாக இருக்குன்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறேங்க.
ஆ
நல்லா இருக்கும் நம்புகிறோம். விஜய் படம் பார்க்கலாம்.
ஆ
பயங்கரமாக வெயிட் பண்ணுறேன் ப்ரோ, செம்மையாக இருக்கும் எப்பயும் போல்.
சரி,
ப்ரோ, ஆக்சுவலாக வந்து தளபதியை பற்றி ஓரிரு வார்த்தைகள்.
தளபதியை பற்றி நம்ம வந்து என்ன சொல்கிறோம், தலை ஃபேனு இருந்தாலும் நான் ஒரு தலை ரெஃபரன்ஸ்க்காக படத்துக்கு வந்திருக்கோம்.
ஓ ஓ, தலை ரெஃபரன்ஸுக்காக.
கிளைமேக்ஸில் வர்றதுக்காக, இந்த ஒரு சீனுக்காக வந்திருக்கோம்.
ஓகே ப்ரோ, ஒரு சீனுக்காக வந்துருக்கிறீங்களா?
ஆமாம், அடுத்தது விடாமுயற்சின்னா வேறு லெவல் செலப்ரேஷனாக இருக்கும்.
Okay bro, okay bro, good
விடாமுயற்சி, குட் பேட் அக்லி ரெண்டுக்குமே மரண waiting. சரி,
இன்னும் ஒன்று உங்கள் காட்டில் தான் மழை, நாங்கள் இன்னும் ஒரு படம் தான், அதுக்கப்புறம் உங்களுக்கு தான்.
நீங்கள் விஜய் ஃபேனுங்களா?
ஆமாம் ப்ரோ.
பரவாயில்ல பரவாயில்ல. நீங்கள்
அண்ணன் அப்படியே ஃபீனிக்ஸ் பறவை மாதிரியே இருக்கிறீங்க, எப்படி எதிர்பார்க்குறீங்க படத்தை?
வந்துருக்கிறோம்.
ஆ
தலைவர் படம் செம்மையாக தான் இருக்கும்.
வசூல் அல்லணும். படம் வந்து தளபதி இன்னும் படம் நடிச்சா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்களா, இல்லை போதும்னு நினைக்கிறீங்களா?
நடிச்சா நல்லா இருக்கு. நடிக்கணும்,
ரெண்டுமே இருக்கணுங்கிறீங்களா?
மக்களுக்கு நல்லது செஞ்சா ஓகே, அவரும் வரவேற்கிறோம், அவ்வளோதான்.
ஆ
அவருக்கு ஆதரவு நாங்கள்.
வெறித்தனமான பிறந்ததுலேருந்தே தளபதி ஃபேன் ப்ரோ.
சரி, ஓகே ப்ரோ. இப்போ ஒரே ஒரு கொஸ்டின், தளபதி வந்து இதுக்கு மேலே படமும் பண்ணணுமா, இல்லை அதை வந்து மிஸ் பண்ணுறீங்களா?
இல்லை, அது என்ன சொல்றதுன்னா உள்ளுக்குள்ள அவ்வளோ கதறல் அழுதுகிட்டு இருக்கோம்.
ஆ
ஏன்னா இன்னும் இது போக ஹெச் வினோத்தோட இன்னும் ஒன்று தான்.
ஆ
அதை நினச்சி அழுகிறதா இல்லை அதை தாண்டி பெரிய விஷயத்துக்கு வந்து இனி எங்களை கூட்டிகிட்டே ஒரு நல்ல விஷயத்துக்கு போறாரு அப்படிங்கிற நினச்சி சந்தோஷப்படுறதா, ரெண்டும் இந்த என்ன சொல்றது தராசு மாதிரி தான் இருக்கு.
ஆ ஆ ஆ
இன்னும் நடிச்சுக்கிட்டே அதை பண்ணணும் அப்படிங்கிறது எங்களோட சின்ன ரெக்வஸ்ட், அவ்வளோதான், வேற எதுவும் இல்லை.
thank you bro.
தளபதி நடிப்பு நல்லா இருக்கு, தொடர்ந்து நடித்தா நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆ ஆ
அரசியலுக்கு கொஞ்ச நாள் கழிச்சு வந்திருக்கலாம்.
தான் ப்ரோ. அப்புறம் ஏகே கால்ஸ் வந்துட்டோம்.
ஓ, ஏகேன்னு ஒரு வார்த்தை வரதுக்காக வந்திருக்கீங்களா?
ஆமாம் ப்ரோ. அப்போ அந்த தலை தோனிக்கே வந்துக்கிறோம்.
இந்த அளவுக்கு தலை தோனிக்காக வந்திருக்கிறீங்க. நீங்கள் அந்த எந்த தலையை பார்க்குறீங்களோ இல்லையோ அந்த தலையை பார்த்தே ஆகலாம்.
அந்த தலையும் ரெண்டு தலையும் பார்க்கணும்.
டெஃபினெட்லி. நான்
வேற கேமரா பார்த்து பேசுற வேற வெக்கம் வந்துருமே.
ப்ரோ ஆக்சுவலாக வந்து தளபதிக்கு இன்னும் 2 படம் தான் இருக்குது. நீங்கள் இன்னும் படம் நடிக்கணும்னு நினைக்கிறீங்களா, இல்லை வந்து தளபதி படத்தை வந்து மிஸ் பண்ணுறீங்களா, இல்லை அரசியலுக்கு வர்றது வந்து சூப்பரான முடிவுன்னு எதிர்பார்க்குறீங்களா?
அரசியலுக்கு வர்றது சூப்பரான முடிவு, படம் வேணும்,
படமும் வேணும்.
கண்டிப்பா.
இதுக்கு மேலே நடிக்கணும்னு எதிர்பார்க்குறீங்களா?
கண்டிப்பா எதிர்பார்க்குறேங்க. கூட்டத்தை பார்த்தீங்களா, பட்டையை கிளப்புது. இதுக்கு மேல என்ன வேணும்?
இன்னும் நடிக்கணும்னு எதிர்பார்க்குறீங்க?
இன்னும் நடிக்கணும்னு எல்லாரும் எதிர்பார்ப்பாங்க.
எல்லாரும் எதிர்பார்ப்பாங்க. ப்ரோ ஆக்சுவலாக வந்து தளபதிக்கு இன்னும் 2 படம் தானே இருக்குது.
ஆமா.
நீங்கள் வந்து இதுக்கு மேலே தளபதி வந்து அரசியலோட போதும்னு நினைக்கிறீங்களா, இல்லை படம் நடிக்கணும்னு நினைக்கிறீங்களா?
படமும் நடிக்கலாம், அரசியலும் இருக்கலாம் ப்ரோ.
என்ன ப்ரோ?
படத்துலையும் நடிக்கலாம், அரசியலும் இருக்கலாம் ப்ரோ.
ரெண்டுமே பண்ண முடியுமா?
பண்ண முடியும் சார்.
ஆ
ரெண்டுமே உதயநிதி அண்ணா மாதிரி பண்ணுவார் சார் அவரும்.
இல்லை அவரும் ரெஸ்ட். ஆ
ப்ரோ படமே நடிக்கட்டும் ப்ரோ, எதுக்கு ப்ரோ அரசியல் எல்லாம்? படம் நடிக்கட்டும்,
சேர்த்தி நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க
ஓகே. இன்னும் படம் நடிக்கணும்னு ஃபீல் பண்ணுறோம். இன்னும் படம் நடிக்கணும், அரசியல் வரணும், நான் மக்களுக்காக இன்னும் நல்லா நிறையா பண்ணணும் ஒரு ஆசை.
ப்ரோ? ஆக்சுவலாக தளபதிக்கு வந்து இன்னும் 2 படம் தானே இருக்குது, உங்களோட ஃபீல் எப்படி?
ஆமாம், அவர் அடுத்தடுத்த படம் பண்ணால் நல்லா தான் இருக்கும்.
ஆ
ஆனால் அவர் பண்ணாமல் அடுத்து அரசியலுக்கு போயிட்டார்.
ஆ
அதனால் அவர் அரசியலுக்கு வந்தாலும் அதோட நல்லா தான் இருக்கும். தமிழ்நாட்டுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தாங்கன்னா மக்கள் கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு நாங்கள் நினைக்கிறோம்.
ஹாய் கைஸ், ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா விஜய் வந்து அப்கமிங் 2 மூவிஸ் எதிர்பார்க்குறோம். அண்ட் ஆல்சோ அரசியலே இருந்து எதிர்பார்க்குறோம். எப்படி எம்ஜிஆர் சார் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் படமாக இதுவா இதுவான்னு எதிர்பார்க்குற மாதிரி கடைசி வரைக்கும் வச்சிருந்தாரோ, எதிர்பார்க்காம ஃபுல் அண்ட் ஃபுல் அரசியல் போனார். அந்த மாதிரி இருந்தால் பரவாயில்ல, 2 படம் அப்படிங்கிறது ஃபைனலைசேஷன் வேணாம் அப்படிங்கிறத நாங்கள் எதிர்பார்க்குறோம். So we are waiting for you Vijay.
கண்டிப்பாக விஜய் வந்து பெரிய என்டர்டெய்னர் ஆக்டராக வந்து விஜய் வந்து நாங்கள் பல வருஷமாக நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அவர் பயங்கரமாக என்டர்டெய்னர். அரசியலில் விஜய் செட் ஆவாராங்கிறது எங்களுக்கு பெரிய ஒரு டவுட்டு தான். பார்ப்போம், மாற்றங்கள் வந்தால் அக்செப்ட் பண்ணிப்போம், மாற்றங்கள் வராட்டி திருப்பி ஆக்டிங் வந்துடணும். எங்களுக்கு விஜய் ஆக்டராக வேணும், அவ்வளோதான்.
அப்படியே பேசு.
ஏங்க அவர் என்னோட தளபதிங்க. நான் சின்ன வயசுலேருந்து இவர் தான் எனக்கு தளபதி. நான் நினச்சி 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 நான் வளர்ந்தேன். இவர் தான் எனக்கு எல்லாமே. ஓகேவா? விஜய்னா தான் எனக்கு எல்லாமே அவர் தான்.
ஆக்டிங்கை அவர் விடக்கூடாது, அரசியலுக்கு வரணும்.
இப்போதான் அந்த FDFS பார்க்குற ஒரு ஃபீல் வருது. கிட்டத்தட்ட அந்த கூட்டத்துக்குள்ளே நாம் அப்படியே நடந்து போகும்போது அந்த பழைய ஃபீல் வருது. இப்போதான் இவ்வளோ க்ரௌடு. அப்படி பார்த்தா தான் தளபதி படம் தளபதி படம் மாதிரி இருக்கும். இங்கே பாருங்க, எல்லா தளபதி ஃபேன்ஸு, வெறித்தனமான ஃபேன்ஸு வேற லெவலில் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. மக்களே இங்கே பாருங்க, வேற லெவல்.
சார் ப்ரோ அப்படியே கொஞ்சம் முடியும் போது ஒரு ரிவ்யூ மட்டும் சொல்லிட்டு போயிருங்க ப்ரோ.
ஜி என்ன யூடியூப்?
Velnambi. சார் ரொம்ப நாளுக்கு அப்புறம் இவ்வளோ கூட்டம், இத்தனை பேர் வர்றது இன்னைக்கு தான் பார்க்கறேன் நானு. தளபதி. ஹாய் குட்டி, படம் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லணும். ஓகே, முடிச்சுட்டு அப்படியே ரிவ்யூ சொல்லுங்க ப்ரோ. வாங்க பெரிய யூடியூபர்.
நான் சின்ன யூடியூபர், உங்களை மாதிரி பெரிய யூடியூபர் கிடையாது.
முடிச்சுட்டு ரிவ்யூ கொடுங்க.
கண்டிப்பா கண்டிப்பா, நான் கண்டிப்பா. அது வரைக்கும் இருப்பீங்களா? 2 மணி
கண்டிப்பா நான் 2 நாள் இருப்பேன், 3 மணில படம் பார்க்கறதுக்கு தான் வரேன் நான் உள்ள. இளமதி முடிச்சுட்டு ரிவ்யூ கொடுங்க. முடிச்சுட்டு ரிவ்யூ கொடுங்க.
கண்டிப்பாங்க. எங்க தளபதி ரசிகருக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
முடிச்சுட்டு ரிவ்யூ கொடுங்க.
தளபதி
முடிச்சுட்டு ரிவ்யூ கொடுங்க. கண்ணா நண்பா முடிச்சுட்டு ரிவ்யூ கொடு. Ice cream.
Thank you Velu bye.
Okay சரி, ஓகே நண்பர்களே, நாமளும் படத்துக்கு போகல, இல்லைன்னா எழுத்து போட்டுருவாங்க.